வீட்டில் ஆகாஷ் இருக்காரு. அங்கேருந்து அனு வராங்க. வந்தவொடனே யோசிச்சுட்டே வராங்க. நாம எல்லா பிரச்சனையும் சொல்லிடலாமா, அந்த முரளி கெட்டவன்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே வராங்க. வேண்டாம் வேண்டாம், ஏதாவது சொன்னால் பிரச்சனையாயிடும், கண்டிப்பாக இவர் போயிட்டு முரளியை அடித்தாலும் அடிப்பார், நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து நிற்கிறாங்க. என்ன ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் சொல்ல முடியலையா என்ன அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சுந்தரி வராங்க. என்ன இன்னும் நீ சமைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை என்ன சமைக்கலன்னு கேட்குற? ஆகாஷோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது. நல்லா இந்த சேனக்கிழங்க சாப்பிட்டல்ல, எதுவுமே செய்யலைன்னு சொல்கிற, அனு எல்லாமே தானே பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி எனக்கு இந்த பீன்ஸு கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு சூப் மாதிரி கொண்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அனு சரி நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே கோவமாக வருது ஆகாஷ்க்கு. என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க? சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து போகிறாரு. ஆமாம் என் பையன் என்ன என்னை திட்டுறானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ திருந்தவே மாட்டியா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்க அணுவை. அனு ஒரு தங்கமான பொண்ணு, அந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாரு. ஆமாம் உங்களுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்னு சுந்தரி அங்கேருந்து போகிறாங்க. பயங்கர கோவமாக வராரு ராகவ் வீட்டுக்கு. வந்த உடனே ஆகாஷ் உட்காந்துட்டு இருக்காரு. கிட்ட வந்து கேட்குறாரு, இங்கே பாரு உன்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா உன்னால் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோடனே ஆகாஷ் வந்து பதில் சொல்றதுக்கு வராரு. ஆனால் பதில் சொல்லவே விடலை ராகவுக்கு. ராகவுக்கு கோவம் அதிகமாக வருது. உன்னை அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண சொன்னால் எதுக்காக நீ எதுவுமே பண்ணாமல் இருக்க, எதுக்காக நீ இப்படி பண்ணுற? உனக்கு ஒன்று தெரியுமா, பிஸ்னஸ்னால் விளையாட்டு இல்லை, எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணவே லாக்கி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி, சுந்தரி, அஞ்சலி எல்லாருமே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. இவன் எதுக்கு நம்ம பையனை போட்டு இப்படி திட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது. ஆகாஷ் வந்து பதில் சொல்ல வராரு. ஆனால் ராகவ் சொல்லவே விடலை. அதுக்கப்புறம் ஆகாஷ் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி லவுட் ஸ்பீக்கரில் போடுறாரு. நான் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டேன் இல்லை அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம் நீங்கள் எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிட்டீங்க, அதை சொல்கிறதுக்கு தான் நான் ராகவுக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் அவர் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே கூலாகிறாரு, அப்படியே பார்க்குறாரு. சாரி ஆகாஷ், நான் வந்து ஏதோ கோவத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, எதுக்கு இவ்வளோ டென்ஷன், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை கேட்டோடனே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. ராகவ் நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருது, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிக்க கூட நீ யோசிக்கல. ஆகாஷ் பதில் சொல்றதுக்கு வரான், அவனை பேச விடாம தடுக்கிற, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? பிஸ்னஸ்னா நிதானம் வேணும், எல்லாமே புரிஞ்சுக்கணும், பொறுமை இருக்கணும், எடுத்த கவுத்தன்னு இப்படி கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. சாரி ஆகாஷ் அப்படின்னு சொல்றாரு. சரி நான் உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. உள்ள போனோடனே அப்படியே டென்ஷனா உட்காந்துட்டு இருக்காரு. அபியும் பின்னாடியே போறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, எதுக்காக நீங்க குட்டி பாஸ் கிட்ட இவ்வளோ கோவத்தை காட்டுறீங்க? அங்க ஹாஸ்பிட்டலில் நடந்த கோவம் எல்லாத்தையுமே, என் மேல இருக்க கோவம் எல்லாத்தையுமே ஆகாஷ் கிட்ட காட்டுறீங்க, அது தப்பு தானே அப்படின்னு அபி சொல்றாங்க. எனக்கு தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றது எனக்கு தெரியல அதான் அப்படின்னு சொல்றாரு.
சரி, தயவு செய்து இன்னொரு வாட்டி நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கோவத்தெல்லாம் வெளிப்படுத்தாதீங்க அப்படின்னு அபி சொல்லிட்டு அப்படியே அங்கே போயிட்டு படுக்கிறாங்க. பேசாமல் படுத்துறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. அபி தூங்குறாங்க. அப்போ கரெக்டாக ஃபோன் அடிக்குது. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு. அபியோட அப்பா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. ஆ நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் வந்துட்டு இங்கே துலாபாரத்துக்கு சொல்லிட்டு போனீங்களா, அப்போ ஒரு பேகை மறந்து விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு அபியோட அப்பா சொல்கிறாரு. சரி நான் அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு நான் வண்டி அனுப்பட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை, வேண்டாம் வேண்டாம், நாங்கள் எல்லாருமே நேராக கோயிலுக்கு வந்துடுறோம், நீங்களும் அபி எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு ராகவ். மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்துடுறாங்க துலாம்பாரத்துக்கு, நாமளும் வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, ஒரு வழியாக துலாபாரம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அத்தை சொல்கிறாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா பார்வதி, இவனுக்கு கூட துலாபாரம் போடணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வேண்டிகிட்டு இருந்தாங்க. இவனுக்கு ஒரு வாட்டி பயங்கரமாக அம்மா போட்டு இருந்தது. அம்மா போடும் போது எங்கள் அம்மா வேண்டிக்கிட்டாங்க. ஆனால் இவனை கூட்டிகிட்டு போயிட்டு இடையில உட்கார வைக்கும் போது எங்கள் அம்மா புண்ணாக்க வச்சாங்க 30 கிலோ, அதுதான் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க அவங்க அத்தை. அதை கேட்டோன்னே பார்வதி சொல்கிறாங்க, ஆ புண்ணாக்குன்னா ரொம்ப நல்லது தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. நீ உன் புருஷனை விட்டு கொடுக்காம தான் பேசுவ அப்படின்னு பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபியோட அப்பா சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் அப்போ அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி மாப்பிள்ளைக்கு நாளைக்கு வந்து துலாபாரம் போகிறாங்க, நம்ம எல்லாம் கரெக்டாக கிளம்பி கரெக்டான நேரத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அபி அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. படுத்துக்கிட்டே இருக்கும்போது ராகவ் யோசிக்கிறாரு, எதுக்காக அபி இப்படி சொன்னா, அந்த சங்கர் தான் அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது அஞ்சலி அக்காவுக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் அப்படின்னு சொன்னாலே இதில் ஏதோ ஒரு இது ஒரு தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ராகவோட ஃபோனை எடுக்கிறாரு. மறுபடியும் எடுத்துட்டு அந்த கல்யாண ஃபோட்டோ எல்லாத்தையுமே மூவ் பண்ணி பார்த்துட்டே இருக்காரு. பார்க்கும்போது கரெக்டாக அஞ்சலி அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே நின்றுட்டு இருக்காரு சங்கர் கூட, அவரோட ஹஸ்பண்ட் மாதிரி நிற்கிற அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஆமாம் அபி சொன்ன மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்க்குறாரு. அப்படியே முரளி ஃபோட்டோ எடுக்கிறாரு, அதையும் பார்க்குறாரு. எடுத்த உடனே அப்படியே கோவமா வருது. அப்போ இந்த கிருஷ்ணா தான் அபியை ஏமாத்தி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. நாம வந்து அபியை தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அபி சொன்னது எல்லாமே உண்மைதான். அந்த சங்கர் தான் அஞ்சலி அக்காவோட வீட்டுக்காரன்னு சொல்லி இந்த கிருஷ்ணன் தான் நம்ப வச்சிருக்கான் அபியை. பாவம் அபி, இப்ப எந்த தப்புமே அவ பண்ணல. அவ எவ்வளவோ நினைச்சா என்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போனான். அந்த சங்கருக்கு அடிபட்டது எல்லாத்தையுமே சொன்னான். அப்ப கூட நான் நம்பவே இல்லை. அப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அபி மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு, நம்ம இவ்வளோ தப்பாக பேசிட்டேமே, பாவம் அபி எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபி அப்படியே படுத்துட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில துலாபாரத்துக்கு எல்லாரும் ரெடி பண்ணிட்டீங்களா, எல்லாம் கிளம்பிட்டீங்களா, எல்லாம் சொல்லிட்டியாப்பா கோயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. எல்லாமே ரெடியா இருக்கு பாட்டி, நம்ம எல்லாருமே அங்க போயிடலாம். அபி உங்க அம்மா அப்பா எல்லாரும் எப்படி வராங்க, இல்லை வண்டி அனுப்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அவங்க எல்லாருமே வந்துட்டு கோயிலாண்ட வந்துடுறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அவங்க நைட்டு ஃபோன் பண்ணாங்க, நீ எடுக்கலை, நீ தூங்கிட்டு இருந்த, அதனால என் கிட்ட சொன்னாங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. சரிப்பா சரி நம்ம கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. என்ன இங்க நடக்குது? எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா போறாங்க கோயிலுக்கு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த அபியை நான் மாட்டி விட முயற்சி பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முரளி. அதை கேட்டோன்னே அப்படி சுந்தரி கடுப்பாகுறாங்க. அவ அந்த அளவுக்குலாம் போவாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஆமா அத்தை, அதுவும் அவ எப்படி ட்ராக் பண்ணியிருக்கான்னு பாருங்க. ஃபோட்டோவை எடுத்து அஞ்சலியோட வீட்டுக்காரன்னு யாரை சொன்னனோ அவனை பார்த்து சங்கர் அவங்கிட்ட பேச போயிருக்கா. அதை கரெக்டாக நான் பார்த்துட்டு லாரி வச்சு அவனை இடித்து ஆக்சிடென்ட் பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கான், அவன் கோமா ஸ்டேஜுக்கு போக வச்சுட்டேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோன்னே சுந்தரி எப்படி ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாத்த, அந்த அபி எதுக்காக ராகவ் கிட்ட அபி நல்லவனு நிரூபிக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா முரளி கேட்கிறாரு. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்றாங்க, அவ நிரூபிக்கணும்னு நினைக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்கு, அதெல்லாம் சொன்னா நீ தாங்க மாட்ட அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி கோவமா கேட்கிறாரு. அவ அவங்க தாலி கட்டியிருக்காள்ல, ஒருத்தவனோடையே வாழணும்னு அவ நினைக்கிறா, தாலி கட்டினவன தன்னோட புருஷனா நினைக்கிறா, அதனாலதான் அவ நல்லவனு நிரூபிக்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளிக்கு கோவமா வருது. அத்தை இன்னொரு வாட்டி அப்படி சொல்லாதீங்க, எனக்கு சொன்னீங்க எனக்கு கோவமா வரும், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாலாம் வாழ விடவே மாட்டேன், அப்படி ஒரு நிலைமை வந்தது ராகவனை கொலை பண்ணிடுவான் அத்தை, அவனை உயிரோடு விடவே மாட்டேன் அப்படின்னு முரளி அப்படியே கோவமா கத்துறாரு. நில்லு நில்லு ஒரு நிமிஷம் இரு, எதுக்காக நீ இப்படி டென்ஷன் ஆகுற முரளி, இப்படியா இப்படியா கத்துவ, எல்லாரும் வந்துட போறாங்க, எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, இப்போ போய் இப்படி கத்திட்டு இருக்க, நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, இங்க பாரு எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் சரியா, கோயிலுக்கு போறாங்க, நீ போய் கிளம்பு போ, இல்லை சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. அங்கேருந்து அப்படியே போறாரு முரளி. கோவமா வருது. என்ன இப்படி சொல்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ விட்டுருவனா, என்ன பண்ணுவன்னு பாரு, கண்டிப்பா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாரு. எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க கோயிலுக்கு. கிளம்பிட்டு அங்கேருந்து போறாங்க. போன உடனே அங்கே கோயிலில் பூசாரி கிட்ட சொல்றாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வரீங்கன்னு எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேமா அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க வந்துட்டு அந்த அந்த இடையில வந்துட்டு உட்கார வைங்க ராகவன் சொல்றாங்க. அதே மாதிரி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு எடைக்கு எடைக்கு எல்லாமே போடுறாங்க. போட்டா கூட அந்த எடை இறங்கவே இல்லை. அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே, என்ன இது கடவுளே, என்ன இது, எவ்வளோ போட்டாலும் எடை வந்து ஈக்குவலாக வரலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அபியும் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சாமியார் உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டு அப்படியே பார்க்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, இவர் எதுக்கு நம்மளே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்ன ராகவ் இது, எது போட்டாலும் அதுக்கு சரியாகவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி எல்லாருமே அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன காரணமாக இருக்கும், ஏதாவது தப்பாக இருக்குமா, கடவுளை எதுக்காக எங்களை இப்படி தண்டிக்கிற, நான் வேண்டிக்கிறது தானே, இது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க பாட்டி. அதுவும் அவங்க அம்மா வேண்டினது, அதனால தான் நான் பண்ணுறேன், அவள் உயிரோட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க, என்ன எடை இறங்கவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க.
அப்படியே அபி பார்க்குறாங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க அந்த சாமியார் சொல்கிறாரு, சாமிக்கு எது வேணுமோ அதை கொடுத்தா மட்டும்தான் எடை கீழே இறங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி யோசிக்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கழுத்தில் இருக்க அந்த தாலியை அப்படி கழட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அஞ்சலி அப்படி கத்துறாங்க, அபி என்ன அபி பண்ணிட்டு இருக்க, தாலியெல்லாம் கழட்டாத விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா கண்டிப்பாக கழட்டி போட்டு தான் ஆகணும், அப்படி போட்டால் மட்டும்தான் எடை கீழே இறங்கணும் எனக்கு தோணுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அப்படி சொல்கிறாங்க. அபி அப்படிலாம் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே கத்துறாங்க. இல்லை நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அதில் கண்டிப்பாக காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே பார்க்குறாரு, என்ன இவ கழுத்தில் இருக்க தாலியை கழட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முரளி மட்டும் மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாரு. கழட்டு அபி கழட்டு, தாலியை கழட்டு, இதை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். உன் கழுத்தில் அவன் கட்டின தாலியில் இருக்கவே கூடாது, நான் தான் உன் கழுத்தில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறாரு. அப்படியே சுந்தரியும் அப்படியே சிரிக்கிறாங்க முரளியை பார்த்து. ரெண்டு பேருமே அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே சிரிச்சுக்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது மற்ற எல்லாருக்குமே, ஐயோ என்ன இவ இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு. பண்ணவே கூடாதுன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. அப்போ கூட அபி கேட்கவே இல்லை. அவங்க கழுத்தில் இருக்க அந்த தாலியை கழட்டி அந்த இடையில அப்படியே வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த தராசு அப்படியே கீழே இறங்குது. அதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது இவ்வளோ பொருள் வச்சோம் அப்போ கூட இந்த துலாபாரத்தில் ஈக்குவலாக வரவே இல்லை, ஆனால் அபி தன்னோட தாலியை கழட்டி வச்ச உடனே கீழே வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெடுத்து சாமியை கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அப்படியே கும்பிடுறாங்க. உனக்கு இதுதான் வேணும்னு எனக்கு தோணுச்சுமா, அதனால தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து அந்த பரிகாரம் எல்லாமே முடிக்கிறாங்க. முடிச்சிட்டோன்னே அங்கே இருக்க அந்த சாமியார் சொல்றாரு, பாத்தியா அந்த அம்மனுக்கு என்ன வேணுன்றத கொடுத்தா மட்டும்தான் இறங்கும்னு நான் சொன்னேன்ல, அப்படிதான் நடக்குது அப்படின்னு சாமியார் சொல்றாரு. அதை கேட்டவுடனே எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. எதுவுமே பேசவே முடியல. ஆனா அபி மட்டும் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்காங்க. ஒரே ஒரு மஞ்சக்கயிறை எடுத்து கட்டிக்கோ அபி அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி அதே மாதிரி ஒரு மஞ்சக்கயிறை கழுத்துல போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இந்த தாலியை எடுத்து போட்டதை நினைச்சு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன அபி இப்படி பண்ணிட்டுட்டா, தாலியை கழட்டி போட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. என்ன அபி திடீர்னு நீ தாலியை கழட்டி போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாமிக்கு தானே நான் காணிக்க தானே செலுத்தினேன், இதில் ஒரு தப்பும் இல்லை, எவ்வளோ பேர் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, எல்லாம் வேண்டிட்டு பண்ணியிருக்காங்க, எனக்கு தோணுச்சு அந்த அம்மனுக்கு இதை கொடுத்தா சரியாகும்னு சொல்லிட்டு அதனால தான் நான் கொடுத்தேன், இதில் எந்த தப்பும் இல்லை, நான் அந்த மஞ்சள் கயிறு போட்டிருக்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே ஃபீல் பண்ணுற அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமாக அப்படியே ரொம்ப ரொமான்ஸாக அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாரு. என்ன தாலியை கழட்டி போட்டுட்டா கூட இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கடுப்பாகிறாரு. அங்கேருந்து வராங்க அபியோட அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. வந்து கிட்ட நின்று பேசுகிறாங்க. என்ன அபி இப்படி தாலியை கழட்டி போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா இதில் எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல, நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல இடையில நம்ம ஈக்குவலாக எல்லாமே போட்டோம், ஆனால் இறங்கவே இல்லை, தாலியை போட்ட உடனே தானே இறங்குச்சு, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
சரி அபி சரி, நீ சொன்னது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக துலாபாரம் முடிஞ்சதில்லை, அது போதும். அந்த அம்மனுக்கு உன்னோட தாலி தான் வேணும்னு தோணி இருக்கு, அதனால தான் கரெக்டாக இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் சொல்கிறாங்க. விடு அபி, அதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, எவ்வளோ பேர் காணிக்க செலுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே அப்படியே பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு மாதிரி இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அபியோட அம்மா அப்பா அத்தை 3 பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. என்ன இவ இப்படி பண்ணிட்டா திடீர்னு, நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, தாலியை கழட்டி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, எதுக்கு அபி இப்படி ஒரு முடிவு எடுத்தா, எப்படி யோசிச்சு பண்ணா, ஒன்றுமே புரியலையே. ஆனால் அபி பண்ணது அங்கே கரெக்டாக தானே இருந்தது. அபி தாலியை கழட்டி போட்டதுனால மட்டும் தானே அந்த தராசு கீழே இறங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. என்னவோ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, அந்த நேரத்தில் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா 2 பேருமே சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அபி பண்ணது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரி விடு பார்வதி, தங்கமான மாப்பிள்ளை கிடச்சிருக்காரு, அபியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க 2 பேரும் சேர்ந்து நல்லா தான் வாழ்வாங்க, ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. சரிங்க, நீங்கள் எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் சொல்கிறாங்க. 3 பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாட்டி எல்லாருமே அங்கே சொல்கிறாங்க, என்ன அபி இப்படி பண்ணிட்டே நீ, ஆனால் ஒன்று நீ பண்ணது எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி போங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. சுந்தரிக்கிட்ட போய் பேசுகிறாரு. பார்த்தீங்களா அங்கே பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு, அபி அவ கழுத்தில் இருக்க தாலியை கட்டி போட்டா. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா, மனசுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது அத்தை. நான் அதை தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது ஏதோ ஒரு வகையில் நடக்குது. தாலியை கழட்டி போட்டுட்டா ஒரு வழியாக, நான் கண்டிப்பாக அபி கழுத்தில் தாலி கட்டிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சுந்தரி சொல்கிறாங்க, அவள் கழுத்தில் தான் ஒரு மஞ்சள் கயிறை போட்டுட்டு தானே கழட்டினா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவா அத்தை முக்கியம், அது சாதாரண மஞ்சள் கயிறத்தை நான் கட்டணும் அவள் கழுத்தில். அவன் கட்டினதான் கழட்டிட்டா இல்லை, அவன் கட்டினது அவள் அபி கழுத்தில் இல்லை, அது எனக்கு போதும் அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போகிறாரு. இவன் வேற பைத்தியக்காரன் மாதிரி அபி அபி அபின்னு பைத்தியம் பிடிச்சி போய் அலையிறான். இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரில, இவனுக்கு அபி பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அபி ராகவ் 2 பேருமே சேர்ந்து ரூமில் இருக்காங்க. இருக்கும்போது அபி அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்போ ராகவ் கிட்ட வந்து பேசுகிறாரு. அபி நீ ஏன் இப்படி பண்ண, எல்லாருமே வேண்டான்னு சொன்னாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்காம எதுக்காக நீ கழுத்தில் இருக்க தாலியை கட்டி போட்ட அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க, எனக்கு தோணுச்சு அந்த இடத்துல அந்த சாமியார் சொன்னார், சாமிக்கு எதை வேணுமோ அதை தான் நீ கொடுக்கணும், கொடுத்தா மட்டும்தான் அந்த தராசு கீழே இறங்கும்னு சொன்னார். அப்போ எனக்கு தாலி ஞாபகம் வந்தது, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அபி, அதுக்காக இப்படியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேற வழி இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கல்ல எல்லாமே போட்டுக்கிட்டே இருந்தீங்க, அப்போ கூட தராசு ஈக்குவலாக வரவே இல்லை, தாலி கட்டி போட்ட உடனே தான் கரெக்டாக வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
Thanks அபி, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லைங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபி மேலே எந்த தப்புமே இல்லை, ஏற்கனவே அந்த கிருஷ்ணா தான் இப்படி அபியை ஏமாத்திருக்கான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ வேற இவ தாலியை கட்டி போட்டுட்ருக்கா. இவ பேசிக்காவே ரொம்ப ரொம்ப நல்லவளாக தான் இருக்கா. ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. அந்த முரளியை ஹக் பண்ணிட்டு இருந்தது அது எல்லாமே ஞாபகத்தில் இருக்குது. அதனால தான் இவளை என்னால் மன்னிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சலி முரளி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா அபி என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. இவ வேற அடுத்தது எல்லாத்தையும் கேட்டு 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 தலைவலியே வந்துருச்சு. ஆனா இவ வேற பேசுறதையும் நம்ம கேட்டு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம், பெரிய விஷயந்தான் அபி பண்ணிட்டாங்க. யாருமே தாலியெல்லாம் கட்டி போட மாட்டாங்க, அபி போட்டுட்டா, அது பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்றாரு. ஆமாங்க, எனக்கு அபி மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை தேடி பார்த்தா கூட கிடைக்க மாட்டா, அவ்வளோ நல்லவளா இருக்கா. அவளை நல்லா ராகவ் புரிஞ்சு வச்சிருக்கான், அது இன்னும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு நீங்க பாத்தீங்கல்ல கல்யாணத்துல அபியை விட்டு கொடுக்காம ராகவ் பேசினான். அந்த மாதிரி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா தான் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, நீங்க வேணா பாருங்களேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. ஏன்னா இப்படி கடுப்பேத்திட்டு இருக்காளோ தெரியலையே, என்னோட அபி அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்றா, இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுதியிருக்கு. இவகிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா உட்காந்துட்டு இருக்காரு. என்னங்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க சரிங்க அஞ்சலி, நீங்க ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கீங்க, சரி நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாரு. அப்படியே அஞ்சலியும் போயிட்டு படுக்கிறாங்க. அனுவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷ் வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி பண்ணி வச்சிருக்கா அபி அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அபி ராகவ் ரெண்டு பேரை யாராலையுமே பிரிக்க முடியாது. அவங்க அவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க. மனசளவில் அவங்க சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த வாழ்க்கையே போதும். அவங்க எப்போவுமே நல்லா தான் இருப்பாங்க. யாரு நினச்சாலும் அவங்கள பிரிக்க முடியாதுன்னு நான் சொன்னேன்ல. இப்போ பார்த்தீங்களா கோயிலில் ராகவுக்கு ஒன்றுனா அபி தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க போட்ட தாலியால் அந்த தராசு இறங்குதுன்னா அப்போ அதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்களா? ரெண்டு பேருக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்லும் போது கூட நான் நம்பவே இல்லை, நேரில் பார்க்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அனு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை ஓடிட்டுருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ராகவ் வந்து அபியை சந்தேகப்படுறது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அபியை கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லவளாக ராகவ் கிட்ட காட்டும். அதை நான் நம்புகிறேன். எப்படியாவது அபி நிரூபிக்கணும், நிரூபித்து ராகவோட சேர்ந்து வாழணும். அந்த முரளி கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அனு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்னங்க என்கிட்ட பேசிகிட்டே இருக்கீங்க, ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சிட்டே இருக்கா மாதிரி இருக்குது அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அபி அப்படி எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு பார்க்குறாங்க.
எப்படியாவது அந்த முரளியை பற்றி எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கணும், விட்டுறவே கூடாது. அதுவும் அந்த சங்கர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவர் எப்படியாவது சரியாகணும். அவர் கோமா ஸ்டேஜிலேருந்து வந்தால் மட்டும்தான் எல்லாமே சரியாகும், இவர்கிட்ட நம்ம நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. எங்கே போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி. அபி நீ எங்கே போகிறேன்னு எனக்கு தெரியும். யார்? அந்த சங்கரை பார்க்க தானே ஹாஸ்பிட்டல் போகிற, போ போ, அவன் கோமா ஸ்டேஜ் வந்து வெளியெல்லாம் வரவே மாட்டான். அப்படி வெளியே வந்தால் கூட அவனை நான் உயிரோட விட மாட்டேன், அவனை போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு பார்த்துட்ருக்காரு, பேப்பர் படிச்சுட்ருக்காரு. அங்கேருந்து அபி போகிறாங்க. எப்படியாவது சங்கருக்கு சரியாயிடணும் முருகா, நீ காப்பாற்று முருகா, ஏதாவது ஒரு வகையில் எனக்கு நல்லது செய், நான் எப்படியாவது நிரூபிக்கிறோன்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, நீ தான் முருகா என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி வேண்டிக்கிட்டே போகிறாங்க. போயிட்டு அந்த சங்கரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே டாக்டர்கிட்ட கேட்குறாங்க எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, அவர் கண்டிப்பாக சரியாவார், ஆனால் எப்போன்னு தெரியல அப்படின்னு.